போன வேகத்திலே வந்துட்டாங்க மூத்தார், சென்னை வந்துட்டார். வந்துட்டாங்க மூத்தார். இப்போ தான் வந்து இறங்குறாங்க. இன்ஃபார்ம் பண்ணுறாங்க வீட்டுக்கு ஒய்ஃபுக்கு. வந்துட்டாங்க இல்லையா, ஒய்ஃப் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. மணி 10:30 மணிக்கு வந்திருக்காங்க.
<laughs>
இங்கே பாருங்கள், இதெல்லாம் கேரளாவிலேருந்து இப்போ நமக்கு பார்சல் ஆகி சென்னை வந்திருக்கு. இங்கேருந்து அங்கே கொண்டு வர்றது, அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றது. ஸோ இதெல்லாம் ஒரு தனி சந்தோஷம். மூத்தார் உள்ளே இருக்கார். அவர் ஷாக் ஆகிட்டார், எவ்வளோ லக்கேஜ்லாம் இருக்குது பாருங்களா. அதனால அவருக்கு லக்கேஜ் இல்லையா. ஸோ அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். வந்த உடனே கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டார் அவர். இங்கே வந்த உடனே டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு நான் வேறு ஒரு டேட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன்னு ஆகிட்டாங்க. அப்புறம் மாமியார் கூப்பிட்டு பேசும்போது இல்லை ஆள் இல்லை வேணுமா அனுப்பி விட்டுடுங்க அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ என்ன டிசிஷன் எடுப்பாங்கன்னு தெரியல. வாங்க, என்னென்ன நமக்கு கேரளாவிலேருந்து துபாயிலேருந்து என் சின்ன மாமியார் நடு மாமியாரெல்லாம் என்னென்ன எனக்காக கொடுத்து விட்டுருக்காங்கன்னு பார்ப்போம். இது வந்துட்டு இப்போ ஓணம் வருது இல்லைங்களா, பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட்டு ஓணம் இது. ஸோ அதனால் என்னோடய மாமியாருங்கெல்லாம் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இதோ இருக்குது ட்ரெஸ்ஸு. இது வந்துட்டு துபாய் சொல்லுவான் இல்லையா, எங்கள் நடுமுத்து அவர் வந்துட்டு இருந்தாருங்களா. அப்போ அதுக்கு தான் மாமியார் ஊருக்கு போனாங்க. என்னெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். இது கண்டிப்பாக தேங்காவாக தான் இருக்கும். ஏன் எப்படி சொன்னேன்னா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. அப்போ இல்லாத ஒன்றுன்னா அது தேங்காவாக தான் இருக்கும். கேரளாலேருந்து வராங்கன்னா தேங்காய் இல்லாமல் இருக்காது, அதனால் இது தேங்காவாக தான் இருக்கும்.
முதல்ல இதை பிரித்து பார்த்துருவோம். சொல்லலை தேங்காய்ன்ட்டு. ஏன்னா மாமியார் சொல்லியிருந்தாங்க தேங்காய் கொஞ்சம் கொண்டு வராங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்தெந்த வீட்டு தேங்காய்னு தெரியல, இனி கால் பண்ணும்போது தான் சொல்லுவாங்க எந்த வீட்டு தேங்காய்னு சொல்லிட்டு. வேறு என்ன, எங்கள் மூத்தார் அவரை குடிக்கிறதுக்கு சுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, அவரோட ஸ்பெக்ஸு. அவ்வளோதான். இதில் முழுக்க முழுக்க தேங்காய் தான் இருக்குது. எங்கள் மாமியார் என்ன திரும்ப சொன்னாங்க, ஒரு 4-5 தான்மா கொடுத்து விட்டுருக்கேன்னுட்டு. பாருங்கள், இதில் 4-5 இருக்கான்னுட்டு நிறையவே இருக்குது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10வது இருக்கும் என்னோடய கணிப்பு பாடி. பேப்பர்லாம் வச்சு நல்லா சேஃப்டியாக கொடுத்து விட்டு இருக்காங்க. ஸோ தேங்காய் செக்ஷன் முடிஞ்சிருச்சு. துணி எடுத்திருக்காங்க, எனக்கு சுடிதார் எடுத்திருக்காங்க, மெட்டீரியல். ஏன்னா நான் டாப்பாக எடுக்கிறது கிடையாது, நம்ம சைஸ் வந்துட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால நான் எப்போயுமே ஸ்டிச் பண்ணி தான் போடுறது. சம்டைம்ஸு தான் நான் இதுவாக எடுப்பேன் டாப்பாக, மற்ற டைம்ஸ்லாம் மேக்ஸிமம் நான் ஸ்டிச் பண்ணி தான் போடுவேன். இது யார் எடுத்திருக்காங்கன்னு தெரியல, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அநேகமாக எங்கள் மாமியாராக தான் இருக்கும். ஏன்னா அவங்க இங்கே எடுக்கும்போது நான் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அதனால் எனக்கு மட்டும்தான் எடுக்கலைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்களா இருக்க வாய்ப்பு இருக்குது, கேட்கணும். சொல்லலை அவங்க இதெல்லாம் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு, அதனால தான் எனக்கும் தெரியல. இது வீட்டில் வருவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கலர் எப்படி இருக்குது சொல்லுங்கள், நல்லா இருக்கு இல்லையா? ஸோ ஓணத்துக்கு என்னோடய ட்ரெஸ் இது. அப்படி வச்சுருவோம். இது பட்டாம்பியில் போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Red colour. இது எங்கள் சுதி மேமா சொல்லுவாங்கல்ல, மேமா சொல்லுவேன் இல்லையா, நான் போயிட்டு தங்குவோம் இல்லைங்களா சித்தி, அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா வீடியோ காலில் காமிச்சாங்க எனக்கு. ஃபஸ்ட்டு வேறு ஒரு ட்ரெஸ் தான் எடுத்தாங்க. அது வந்துட்டு எங்கள் மாமியார் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம், அதனால் மறுபடியும் போய் மாற்றிட்டு வந்து கொடுத்தாங்க. பாப்பாக்கே சூப்பராக இருக்குல்ல, நல்லா நைட்லலாம் இன்னும் கூட சிக்கு சிக்குன்னு தெரியும். ஓணத்தோட ட்ரெஸ் பாப்பாவுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள் பாப்பாவுக்கு. இது வந்து பையனுக்கு எடுத்திருக்காங்க டிஷர்ட். ரெண்டு ஆளுக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு நினச்சி எடுத்திருக்காங்களான்னு தெரியல. அவருடைய டவுசர் இது.
இது எங்கள் சுதி மேமா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ப்ரெசன்டேஷன். இது எங்கள் சின்ன மாமியாரோடைய ப்ரெசன்டேஷன் நினைக்கிறேன். அவங்களும் ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க சொன்னாங்க. நேற்று வாட்ஸ்அப்பில் விட்டுருந்தாங்க பிக்சர்ஸ் எல்லாம். இங்கே பாருங்கள், ஃபுல் ஹேண்டு கொடுத்துருக்காங்க, நெட்டு மாடல் பாப்பாவுக்கு. ஃப்ராக் நல்லா இருக்குங்களா? இதெல்லாம் நைட்டில் போட்டால் நல்லா ஜிக்கு ஜிக்குன்னு இருக்கும். இது பையனுக்கு. எல்லாரும் பாருங்களேன், ரெண்டு பேருக்கும் ஒத்து போகிற மாதிரி மேட்சிங் மேட்சிங்காக எடுத்து கொடுக்குறாங்க, பையனுக்கும் பொண்ணுக்கும். எங்கேயும் அப்படிதான் மேட்சிங் மேட்சிங் பையனுக்கும் பொண்ணுக்கும். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் மட்டும்தான் மேட்சிங் மேட்சிங் வாங்கலை, இனிமேல் நம்மளும் வாங்கிடுவோம். இது ஒன்று இருக்குது, யாரோடதுன்னு தெரியல, நல்லா பாருங்கள், சிலை டோப்பெல்லாம் போட்டு ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கள் லாஸ்ட் மாமியார் எடுத்து கொடுத்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க ஜீன் மாடல் எடுத்து கொடுத்துருக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எங்கள் லாஸ்ட் மாமியார் எடுத்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்துட்டு எங்கள் மாமியார்னு நினைக்கிறேன். அவங்க எதுவுமே சொல்லலை எங்கிட்ட. இது எங்கள் மாமியார்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு சொல்லுங்கள் பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு. இது பையனுக்கு, அவருக்கு பிளாக் கலரில் டிஷர்ட். இதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் விட்டுருந்தாங்க ஃபோட்டோ எப்படி இருக்குது சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பிக்சர்லாம் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், இந்த ட்ரெஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து 3 செட் ஆஃப் வந்துருச்சு ட்ரெஸ்ஸு. 2 பேருக்குமே எடுத்து கொடுத்துருக்காங்க எங்கள் மாமியாருங்க. இன்னும் நாங்கள் மட்டும்தான் எடுக்கலை, எடுக்கணும். அப்புறம் இது வந்துட்டு துபாயிலேருந்து நமக்கு வந்திருக்கு, UAE. இதை பத்திரமா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க எங்கள் மூத்தார் எங்களுக்கு. பவுடர், வேஷ்டி என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஓணத்துக்கு.
இது என்ன டீ தூள்? இதுவும் துபாயிலேருந்து வந்திருக்கு டீ தூள் நமக்கு. ஏவிடி சாக்லேட்டு. பசங்களுக்கு ஒரே வேட்டையாக தான் இருக்கும். எங்கே நம்ம ஸ்ட்ரீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க பசங்க. நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ஈவினிங் டைமில் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணிடுவேன், ஏன்னா அதுங்களும் நம்ம பசங்க மாதிரி தான். ஸோ எல்லாருமே ஹாப்பி ஆகிடுவாங்க. இவ்வளோ சாக்லேட் வந்திருக்கு. எப்பயுமே துபாயிலேருந்து வந்தால் கண்டிப்பாக தைலம் இருக்கும். டைகர் பாம் இருக்குது, 2 கொடுத்துருக்காங்க. இந்த எழுத்து நான் அடிக்கடிக்கு பார்ப்பேன், ஆனால் இது என்ன எழுத்துன்னு தெரியல. சாரி, நான் தலைகீழ வச்சுருக்கேன், அதுவே தெரிய மாட்டேங்குது. மூ இது என்ன டேப்லெட்டுன்னு தெரியல. சுகர் ஃப்ரீங்க பிஸ்கெட்டு. என்னென்னவோ போட்டிருக்காங்களே. பாடி லோஷன், சோப், லண்டன் சோப்புங்க. துபாயிலேருந்து லண்டன் சோப்பு வந்திருக்கு எங்களுக்கு. பாப்பாக்காக கண்மை. ஏலக்காய். ஆமாம், இதெல்லாம் துபாயிலேருந்து கொண்டு வருவாங்க எங்கள் நடுமூத்தார். ஏலக்காய் இதெல்லாம். இந்த வாட்டி என்ன நட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். பிஸ்தா வந்திருக்கு. பாதாம் இல்லை, முந்திரி இல்லை, ஒன்லி பிஸ்தா. இவ்வளோ வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இந்த வாட்டி கேரளாவிலேருந்து நமக்காக கொண்டு வந்த ஐட்டம்ஸு. எங்கள் மாமியார் எங்கள் எல்லாருமே ஒரு ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. துபாயிலேருந்து வந்த ஐட்டம்ஸ் இதெல்லாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் யாருக்காவது சாக்லேட் வேணும்னா சொல்லுங்கள், நான் தரேன். இவ்வளோ சாக்லேட் இருக்குது, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் நான் மட்டும் தான் சாக்லேட் சாப்பிட மாட்டேன், பிடிக்காதுலாம் இல்லை. என் ஹஸ்பண்ட் சத்தம் போடுவாங்க, அதனால் சாப்பிட்றது நிப்பாட்டிட்டேன் நான். நான் கூட என்னடா டேப்லெட்டுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், பார்த்தா பேராசிட்டமல் டேப்லெட்டு. பாசமலருக்குன்னு ஒரு அளவு இல்லையா? அண்ணன் தம்பிக்காக என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தம்பி பையனுக்கு சாக்லேட்டு, தம்பிக்கு டேப்லெட்டு.
ஸோ எனக்கு வந்து பாருங்கள் பவுட்ரு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இவ்வளோதாங்க. நல்ல மணங்க டீ தூள். நானும் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது என்ன இது இலை இலையாக இருக்குது. எங்கள் மாமியார்கிட்ட கேட்கணும் இது எப்படி என்ன பண்ணணும்னுட்டு. ரொம்ப இலை இலையாக இருக்குது, டீ தூள் மாதிரியே தெரியல, ஆனால் வாசனை இன்னும் டீ தூள் தான். அப்படியே மூடி வச்சுருவோம். எங்கள் மூத்தார் எடுத்துன்னு வந்துட்டுருப்பாங்க, அதான் ஒரு பாக்ஸில் டப்பாவில் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. பாப்பாவுக்கு மட்டும்தான் வெரைட்டி வெரைட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பையனுக்கு பாருங்கள், டவுசர் எல்லாமே ஒரே கலராக தான் தெரியுது. எனக்கு என்னவோ என்னவோ லைட்டாக மட்டும்தான் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது. மற்றபடி எனக்கும் எல்லாமே ஒன்றும் போல தான் தெரியுது டவுசர் எல்லாம். பாப்பாவுக்கு தான் கொஞ்சம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஓணத்தோட ப்ரெசன்டேஷன் எங்கள் மாமியாருங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. வந்தது பாப்பாவை தூக்கிட்டாங்க. பாப்பா வந்தோடனே முத்தார்கிட்ட போலியாது தான் சொல்லுறாங்க. என்னடம்மா அவர் பேரை ரெஜிஸ்டர் பண்ணுறாரு நந்தகுமார். அம்மா பொண்ணே.
Mbak depan ada bar, ada bar.
அவர் பேரை சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் எல்லாருக்குமே அதை தான் சொல்லி கொடுப்பாரு, அவர் பேரை.
Bar.
ம். மணி 11 ஆயிடுச்சு. சுத்தமாக இருக்கணும். வீட்டில் ஒரு 10 பேருக்கு மேலே இருக்காங்க. எல்லாரும் அதை தான் அப்படி பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியல. அவங்க பின்னாடியெல்லாம் நம்மளால நடக்க முடியாதுன்னு அப்படியே விட்டுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு பெருக்கி நீட்டாக வச்சுப்பேன். எல்லாரும் அங்கங்கே போட்டால் நம்ம என்னங்க பண்ண முடியும் அப்படியே நானும் விட்டுட்டேன். போகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும் நீட்டு.